ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிட்டத்தட்ட 10 நாட்கள் நம்ம கடந்து வந்தாச்சு. மிதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களானது கண்டிப்பாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விதியினுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கணும்னு இருக்கோ அது கட்டாயமாக வந்து நடக்கும். இனிதான் ஆட்டமே ஆரம்பமாக போகுதுங்க. ஸோ உங்களுக்கான காலங்கள் கூடி வந்தாச்சு. வாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது, என்ன விஷயத்துலலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து குறைக்க முடியும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் வளத்துக்கும் நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டாலுமே கூட மானமே முக்கியம் அப்படின்ற ஒரு கருத்தோடு இருக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. ஸோ இவங்களுடைய கொள்கையிலேருந்து இவங்க எப்போதுமே வந்து வெளியே வந்ததே கிடையவே கிடையாது. ஸோ ராசிக்கு 2ஆம் இடம் சுபபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்களோ கன்னி ஆண்களோ யாராக இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற பார்ட்னர் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு தருணம். அதனால் இந்த நேரத்தில் திருமணமாகாமல் உங்கள் வீட்டில் விருச்சிக ராசிக்காரங்க யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா காலம் நேரம் கூடி வரும் பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு அடுத்தடுத்து நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை தொடர்ந்து இந்த மாதத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அதாவது ஆகஸ்ட் மாதத்தினுடைய ஆரம்பம் விருச்சிக ராசினியர்களே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுத்துருக்கும், ஒரு நல்ல சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கும். இந்த டைமில் உங்களுடைய திட்டங்கள் ஆனது சரியான நேரத்தில் வந்து முடிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இனியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் இருக்க போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்பிக்கை உங்களுக்கு இன்னுமே அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்க போகுது. அதுவும் வியாபாரிகள்லாம் சந்தையில் ஏதாவது பணத்தை நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து மீட்டு எடுத்துடலாம். ஸோ அதனால் வியாபாரிகள்லாம் கவலையே படாதீங்க. நல்ல லாபம் இருக்குது. எப்படின்னா ஏற்கனவே நீங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்து வச்சுருக்கணும். தங்க நகையிலையோ அல்லது வேறு ஒரு தொழிலையோ இந்த மாதிரி எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து இப்போ உங்களுக்கு வருவாய் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்ல லாபங்களானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா எப்போதுமே சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எதெல்லாம் நல்ல விஷயமா உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல உங்களுடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஏமாற்றம் செய்யக்கூடிய இடத்துல ஏமாளிகளுக்கு மத்தியில் உங்களுடைய பணத்தை எப்போதும் வந்து இன்வெஸ்ட் பண்ண நினச்சிடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி இல்லை அப்படின்னாலுமே கண்டிப்பாக அது என்றைக்காவது உங்களுக்கு பிரச்சனையில் தான் போய் முடிவடையும். ஸோ அதனால் இந்த டைம்லலாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். குடும்ப உறவுகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக முயற்சிக்கேற்ற வேலை இருக்குங்க. அதனால் முயற்சி பண்ணுங்கள். வீட்டிலே உட்காந்துட்டு இருந்தால் வேலைலாம் கிடைக்காது. ஸோ வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்குரிய முயற்சிகளை எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளானது நடக்கலாம். அது பார்த்திங்கன்னா திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களாம் இந்த டைமில் அதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறதுனால பயன்படுத்துங்க. மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். என்னதான் இருந்தாலுமே கூட இந்த மாதம் வந்து கடந்து போக போக, அதாவது இறுதி வர வர நீங்கள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அது மட்டும் கிடையாதுங்க, பேச்சில் கண்டிப்பாக வந்து கண்ணியம் இருக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு தொந்தரவுகள் தராத அளவுக்கு இருக்கணும். அன்பாக பேசணும், அடுத்தவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசணும், பாசிட்டிவாக வந்து பேசுங்க. எதை பேசினாலும் சரி, இருக்காது, நடக்காது, ஆகாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் விட்டுடுங்க. எதுவுமே வந்து எல்லாமே முடியும், முயற்சி பண்ணா அப்படின்ற மாதிரி பேசுங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய பேச்சு பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கும் வந்து ஊக்கத்தை வந்து கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கும் வந்து பயத்தை வந்து கொடுத்துடக்கூடாதுங்க. ஸோ பேசும் பொழுது சரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்த பாருங்க. கோபமாக பேசுகிறதோ, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ, நெகட்டிவாக பேசுகிறதோ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க வந்து அவாய்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாவே எப்போவுமே வந்து பாசிட்டிவாக வந்து பேசணும். மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் நல்ல ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கும் பொழுது நம்ம எங்கெங்கேயோ தேடி போய் பரிகாரங்கள் செய்கிறோம், லட்சக்கணக்கில் செலவுகள் செய்தெல்லாம் செய்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை வளமாக மாறுறதுக்கும் உறவுகள் வந்து பலமாகறதுக்கும் எளிமையாக செய்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆரோக்கியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி எளிமையாக செய்யறதுக்கு நிறைய விஷயங்களானது இருக்குது. ஆனால் அதை யாருமே நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கிறது கிடையாது. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு முழுக்க காரணம் என்னவா இருக்க போகுது அப்படின்னா உழைப்பு, முயற்சி. கண்டிப்பாக இது ரெண்டும் இருக்கணும். நீங்கள் முயற்சி பண்ண பண்ண தான் அதில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த உடனே எல்லா விஷயத்துலேயும் நன்மைகள் வந்து சேர்ந்துடாதுங்க. ஸோ சின்ன சின்னதாக தான் நம்ம வெற்றியை நோக்கி வந்து நகர ஆரம்பிக்கணும். இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு எல்லாருடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக திருமணமாகி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இருக்குது.
அதாவது விருச்சிக ராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவருடைய சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியுடைய சப்போர்ட் வந்து இப்போ இந்த டைமில் இருக்குது. ஸோ ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையாக இருக்கிறதும் ஆதரவு கொடுக்கறதும் தான் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த டைம் உங்களுக்கு அது மாதிரி அற்புதமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாகவே இருக்குங்க. மேலும் விருச்சிகராசி நேயர்களே, இந்த காலகட்டங்களில் குறிப்பாக வாகன உற்பத்தி செய்யக்கூடியவங்க, மளிகை தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா விவசாய விளைபொருட்கள் வந்து செய்யக்கூடியவங்க, எண்ணெய் வித்துக்களை வந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த டைம் இருக்குது உங்களுக்கு. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் தான் இந்த டைமில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, தனியார் துறையில் தான் நான் வேலை செய்துட்ருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கும் நல்லாவே இருக்குது. புதுசாக நிறைய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். சிறப்பாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. பொறுப்புக்கு ஏற்ற வேலைகளை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் அதிகமாகும். மதிப்பு மரியாதை அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடுகள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நிலம் கண்டிப்பாக எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த லேண்டு வாங்கக்கூடியவங்களுக்கு நிறைய பார்க்கக்கூடிய விஷயம்லாம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சுத்தமாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் தான் விருச்சிக ராசிக்காரங்க இந்த டைமில் ஷேர் மார்க்கெட்டில் புதுசாக முதலீடுகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கஷ்டப்பட்டு சேமித்த ஒரு பணம், அந்த பணம் வந்து நமக்கு லாபங்களை கொடுக்கணும், இல்லைன்னா வந்து நம்மளுடைய கைகளை விட்டு வந்து விலகாமையாவது இருக்கணும். அது மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது தான் மனசுக்கு திருப்தி கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியமானது. பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து யாருமே வந்து எப்போதும் அலட்சியப்படுத்தி பேசக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பு. அப்படி ஒரு வேளை பேசக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போட அந்த பழக்கத்தை வந்து விட்டுடுங்க. ஏன்னா பணம் அப்படிங்கிறது நீங்கள் பாசிட்டிவாக பேச பேச தான் உங்களோட வந்து இணைந்து இருக்கும். இதெல்லாம் ஆன்மீக ரீதியாக ஒரு வசியத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பணத்தை பற்றி நீங்கள் எப்போதும் தவறாக பேசக்கூடாது, உதாசனப்படுத்தக்கூடாது. அதே பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் மேல் படிப்பு குறித்த ஆலோசனைகள்லாம் இந்த டைமில் எடுத்துக்கலாம். விருச்சிக ராசியுடைய மாணவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய வீட்டில் வயதானவர்கள் இருக்காங்க, இல்லைன்னா நாள்பட்ட நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான மருத்துவ ஆலோசனைகள் வேணும். மருந்து மாத்திரைகளை வந்து சரியாக நீங்கள் வந்து பயன்படுத்த சொல்லி கொடுக்கணும். இல்லை நீங்கள் ஒரு வேளை அப்படிப்பட்ட நபராக இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக அதிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவா இருக்கோ அதை நீங்கள் மனசார பிரார்த்தனை செய்துட்டு கண்டிப்பாக அதனுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய பொழுதுலேருந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்து பாருங்கள், நல்ல பலனை வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு தாயார் சன்னதியில் பால் அபிஷேகம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த தாய்க்கு மல்லிகை பூ வாங்கி பிரார்த்தனை செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலோட வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.